பண்ணணும் சார். ஓகேங்களா? லிஃப்ட் பண்ணிட்டு
இது வந்து ஸ்டெப் த்ரீ. இப்போ வந்து ஸ்டெப் ஃபோர் என்னன்னா ஹெட் head
ஈக்குவலா, அதாவது எப்படி சொல்றது, இப்போ நீங்க திருப்பும் போது ஃபர்ஸ்ட் இடுப்பை திருப்பிடுவீங்க, இல்ல தலையை திருப்பிடுவீங்க. சப்போஸ் அவருக்கு ஸ்பைன் இல்ல தலையில இன்ஜுரி இருந்துச்சுன்னா அப்போ வந்து அவருக்கு அது நம்ம திருப்பும் போது ஏதாவது பிரச்சனை ஆகலாம். ஸோ ரெண்டு பக்கமும் ஒரே பக்கம் ஒரே டைம்ல கை கொடுத்து ஈக்குவல் டைம்ல ரைட் லெஃப்ட் திரும்ப லெஃப்ட் வந்து அவரை திருப்பி போடணும்.
head and hip equal பண்ணணும்.
ஓகேங்களா? ஸோ போட்டு இப்படி வச்சு அவரோட கையை வந்து
இந்த இந்த கை வந்து இந்த எல்போ வந்து கிரவுண்ட்ல டச் பண்ற மாதிரி பண்ணணும்.
கிரவுண்டை வந்து டச் ஆகணும். அந்த கையை வந்து அவர் ஸ்ட்ரெயிட்டன் பண்ணி விடணும்.
இந்த லெக்கை வந்து
ஓகே
இது வந்து step six, sorry step five step six
ஆ step six வந்து கையை நேராக பண்ணிட்டு அவரோட
step செவன்றது வந்து ஏர்வே வந்து ஓப்பன் பண்ணி விடணும். ஏன்னா சப்போஸ் சில டைம்ல வந்து ரெக்கவர் ஆகும்போது வாந்தி எடுக்கலாம், பிளட் வந்து வெளியே வரலாம். அந்த டைம்ல வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஹெட் டில்ட் டில்ட் தான் பண்றோம்.
அவரோட ஹெட் டில்ட் பண்ணி அவர் வாய் கீழே வெளியில வர மாதிரி.
இது மூவ் பண்ணலாம். டில்ட் பண்ணிட்டு வாயை வாயை வந்து திறக்க சொல்றோம். வாயை திறந்து வைங்க சார். Are you comfortable? கம்ஃபர்டபுளாக இருக்கா சார்? எஸ். ஸோ இந்த மாதிரி அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்கணும். அஷூரன்ஸ் மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆக்சிடென்ட் நடந்ததுல அஷூரன்ஸ் நம்ம நிறைய கொடுக்க கொடுக்க கொடுக்க.